ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
என்னையா தென்காசிக்காரா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கணே, நல்லா இருக்கணே. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்னையா குறைச்ச, பார்த்தா தெரியலையா?
அதான் சட்டையை பார்த்தாலே தெரியுதேண்ணே.
ஏன் சட்டையை பார்த்தெல்லாம் முடிவு பண்ணலாமா?
மதுரைக்கு வேற போயிட்டு வந்திருக்கீங்க.
அப்ப அடிச்சு காட்டிய மதுரை சிங்கமே.
ஆமாப்பா, என்ன அதுக்குள்ளே தகவல் வந்துச்சா உனக்கு?
அது விட்டு தெரியாமல் இருக்கும் நமக்கு வராமையா?
சரி, போய் தகவலை கறக்க தான் போயிருந்தேன், அதுக்குள்ளே உனக்கு தகவலை யாரோ கொடுத்துட்டாங்க போல.
ஆமாண்ணே, மதுரை வரைக்கும் வந்தவங்க அப்படியே தென்காசி வந்துருக்காது.
அது என்னப்பா முக்கியமான வேலை இருக்குது, இன்னொரு நாள் ஃப்ரீ ஆகிட்டு வரேன். கறந்த தகவலை ஒவ்வொன்றா சொல்லணும்ல, அதுக்கு தானே கூப்பிட்ருக்கேன்.
என்னதுண்ணே, என்ன தகவல்?
முக்கியமான விஷயம், இலக்கட்சியை பற்றின முக்கியமான தடபுடலான விஷயம்லாம் கைக்கு வந்திருக்கு.
ஆமாண்ணே, என்னை கூட தடல் புடல்னு நீங்கள் சொன்ன உடனே தான் நிறைய விஷயம் புரியுது.
படுபாவிகளா, ஒரு காக்கா இம்புட்டோண்டு ஆயிருந்ததுக்கு இவ்வளவு பெரிய கலவரமாடா? கொஞ்ச நேரத்துல டீ கடையை டீ கடையாக்கி இந்த ஊரை போர்க்களமாக்கிட்டாங்களே.
நிறைய நடந்துச்சுல, தடபுடலாக நடந்துச்சுல ரெண்டு நாளா, அதை பற்றியும் இருக்குது, மீதி விஷயமும் இருக்குது.
ஆமாண்ணே. மீதி பங்கீடா?
பங்கீடு தான் பங்கீடு தான். என்ன விஷயம்னு கேட்டேன்னா, நமது சேலத்துக்காரர் இருக்கார்ல, சேலத்துக்காரர் ஒரு அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு.
ஆமாம். என்னதுண்ணே?
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல,
ஆமாம், தளபதி.
தளபதி வந்து சொன்னார்.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடியே முழங்கினவங்களாம் இருக்காங்கல்ல, சிறுத்தை கட்சிக்காரங்கள் இருக்காங்கல்ல, அவங்கள தம் பக்கம் ஈர்க்கிறதுக்கு, அதாவது இலைக்கட்சி பக்கம் ஈர்க்கிறதுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்திருக்கிறாரு.
சிறுத்தை. ஆமாம். என்னதுண்ணே?
அதாவது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத வெளிப்படையாக அறிவிக்கிறதாவே அவர் முடிவு பண்ணிட்டாராம்.
என்னண்ணே அவர் இறங்கி வராரா அப்போ?
இறங்கி வர, ஆமாம் வந்துதானே ஆகணும், சூரிய கட்சி கூட்டணி பலமாக இருக்குது, இப்போதைக்கு போகிற மாதிரி தெரியலை யாரும், அதை உங்களை ஏதாவது பண்ணணும்னா நம்ம ஏதாவது ஒரு அதிரடியான முடிவை கையில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் முடிவு எடுத்திருக்காரு போல். நம்ம பீகார்காரர் இருக்கார்ல,
ஆமாம்.
புதுசாக கட்சி ஆரம்பிச்சாரு, வியூக வகுப்பாளர்,
ஆமாண்ணே, பதினொன்றில் லோட்டஸுக்கும் இப்போ லாஸ்ட்டாக சூரியனுக்கும் வேலை பார்த்தாரே அவர் தானே?
அவரே தான். அவர் வந்து இங்கே நம்ம சொல் நம்ம தான் முன்னாடியே சொல்லியிருந்தோமே, இலைக்கட்சிக்கு வேலை பார்க்க போகிறாரு,
வரப்போற மாநகராட்சி தேர்தல்ல நூத்தி இருபத்தஞ்சாவது வட்டத்துல நம்ம ரமணியாச்சி தான் ஜெயிக்க போறாங்கன்னு அந்த சாமியே சொல்லி ஜெயமே.
அவர் தான் அங்கே கட்சி ஆரம்பித்து எலெக்ஷனை முடிச்சுட்டு இங்கே வரேன்னு சொல்லியிருந்தார், நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல.
ஆமாம்.
அதனால் இங்கே வந்து அவர்கிட்ட இல சேலத்துக்காரர் பேசியிருக்கிறாரு. இதில் என்னென்னா, சில பல ஆலோசனைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கூடிய விரைவில் இந்த அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
என்ன அறிவிப்புண்ணே?
அதான் சொன்னேன்லப்பா, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்கார்ல யார், தாய் சிறுத்தை.
ஆமாண்ணே.
அவரை தன் பக்கம் ஈர்க்கும் முயற்சியா கூட்டணி ஆட்சிங்கிறத வெளிப்படையாக அறிவிக்க போறாராம். யாரு? சேலத்துக்காரரு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் வேற இருக்கு.
ஆனால் நீங்கள் இப்போ கூட்டணி ஆட்சின்னு சொல்ல மாதிரி தான் தெரியுது. ஏன்னா தளபதியும் சொல்லிட்டாரு, சிறுத்தையும் சொல்லிட்டாங்க, சேலத்துக்காரரும் சொல்லிட்டாரு. ஒருவேளை ஒத்த கருத்து இருக்கிறவங்க மூணு பேரும் சேர்ந்து வருவாங்களா?
அதெல்லாம் நமக்கு இப்போதைக்கு தெரியாது. ஆனால் அந்த பக்கம் தான் நம்மளுக்கு எதுவும் தளபதி கட்சியில இருந்தால் எதுவும் சொல்லலையே இப்போதைக்கு. இந்த இன்னும் முடிவெடுக்கல, அதை பற்றிலாம் எதுவும் பேச்சுவார்த்தை இல்லைங்கிற மாதிரி சொல்லி அதை பற்றி ஒரு விஷயம் இருக்குது, பின்னாடி வரேன்.
சரிண்ணே, அப்போ இதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது.
இருக்குது முக்கியமாக என்ன விஷயம்னு கேளு.
என்னதுண்ணே?
கூட்டணி ஆட்சி அமைகிற பட்சத்தில் துணை முதல்வர் ப பதவி கொடுக்கறதுக்கு கூட சேலத்துக்காரர் ரெடி ஆகிட்டாராம்.
யாருக்குண்ணே? சிறுத்தைக்கா?
யார் வர்றாங்களோ எல்லாருக்கும் ரெடி ஆகிட்டாராம்.
ஒருவேளை தளபதி கல்யாண் மாதிரி வருவாரோ?
அதுக்கு இந்த விஷயந்தான் வரேன். ரெண்டாவது அந்த விஷயந்தான்
சரிண்ணே, பங்கீடை பற்றிலாம் சொல்லிட்டீங்க. இந்த தடல் புடலான விஷயங்கள்னு சொன்னீங்க, அதை பற்றி ஏதாவது இருக்கா?
தடபடலான விஷயங்கள் தம்பி. அதான இப்போ ஹாட் டாபிக் ரெண்டு நாளா.
ஆமாண்ணே.
நேற்று கன்னியாகுமரியில் நம்ம கோயம்புத்தூர்காரர் இருக்கார்ல, ஆ ஆ அவர் போன கூட்டத்தில் ஒரு மணியானவர், அவர் போன கூட்டத்தில் சம்பவமாகி போயிடுச்சு
ஆமாம், மணி. ஆமாம் ஆமாம், கன்னியாகுமரியில்.
கன்னியாகுமரியில். இன்னைக்கு பக்கத்து டிஸ்ட்ரிக்கு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்கு.
ஆமாண்ணே, எங்கள் டிஸ்ட்ரிக்கு.
நீ தென்காசிக்காரன்யா, அதான் பிரிச்சிட்டாங்கல்ல.
அண்ணே, எதா இருந்தாலும் நாங்கள் திருநெல்வேலிக்காரங்க தானே நாங்கள்.
சரி ஏதோ ஒன்று வச்சுக்க. இன்னைக்கு அங்கே ஒரு மீட்டிங்கு, அந்த மீட்டிங்லேயும் ஒரு இதாகி போயிடுச்சு.
ஆமாம் ஆமாண்ணே.
இதில் உள்ளே இறங்கி நம்ம என்னன்னு கேட்டோம்னா நமக்கு அதிர்ச்சிகரமான சில தகவல்கள்லாம் வந்திருக்கு.
என்னதுண்ணே?
அதாவது அவங்க இருந்தப்போ இராணுவ கட்டுப்பாடு இராணுவ கட்டுப்பாடுன்னு சொன்னால் இலைக்கட்சியை தான் சொல்லுவாங்க.
ஆ ஆமாம்
இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ கொஞ்ச நாளாக சேலத்துக்காரருக்கு எதிராக சில பேர் கிளம்பியிருக்காங்க அப்படிலாம் வந்துச்சு. அதில் கோயம்புத்தூர்காரர் வந்து முன்னிலையில் இருக்கிறாருலாம் ஒரு பேச்சு வந்துச்சுல.
ஆமாண்ணே.
எல்லாரும் என்ன நினச்சாங்க, மேலே தான் குழப்பம் இருக்குது போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாண்ணே, மகாராஷ்டிராவில் மாதிரி இங்கே ஒரு சூழ்நிலை அமையும்லாம் சொன்னாங்க.
சொன்னாங்கல்ல.
ஆமாம்.
ஆனால் இப்போ மேலே இருக்கிறதெல்லாம் இப்போ சமாதானமாக போன மாதிரியும் அடிமட்ட தொண்டர்கள்கிட்டே ஒரு நல்ல பிளவு இருக்கான்.
பிளவுனா எந்த மாதிரிண்ணே?
உட்கட்சி பூசல் தான், ரெண்டு தரப்பு மூணு தரப்பாக பிரிஞ்சிருக்காங்கன்னா அதனால தான் இந்த மாதிரி சண்டையெல்லாம் வருதான். இன்றைக்கி கூட முன்னாள் மாவட்ட செயலாளர் சொல்ல போன ஒரு கருத்துக்கு தான் கைகலப்பெல்லாம் வந்திருக்குது திருநெல்வேலியில்.
அண்ணே, இராணுவ கட்டுப்பாடுள்ள ஒரு கட்சி நீங்கள், அதுக்கே இந்த நிலைமையா?
அவங்க இருந்தப்போ இராணுவ கட்டுப்பாடோடு இருந்துச்சியா, இப்போ இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை தான், சரி பண்ணுவாங்கன்னு பார்ப்போம். அடுத்து மூணாவதாக ஒரு முக்கியமான விஷயம்,
என்னதுண்ணே?
நம்ம சேலத்துக்காரர் இருக்கார்ல, அவர் த தளபதியானவருக்கு தூது விட ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரூட்டை கடைபிடிச்சிருக்கிறாரு.
ஆமாம், அதான் ஆல்ரெடி சொன்னீங்களேண்ணே, இந்த பங்கீடு தொகு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு.
அது வந்து தன் பக்கம் இழுக்கிறதுக்கு, அது வந்து இவருக்கானது இல்லை, அது வந்து இந்த சூரிய கட்சி கூட்டணியை உடைக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி.
அப்போ இந்த வியூகம் என்னதுண்ணே?
இது வந்து தளபதியானவரை தன் பக்கம் ஈர்ப்பதற்கான ஒரு புது யுக்தியை வந்து சேலத்துக்காரர் கையில் எடுத்தார். ஆனால் அது வந்து நடக்க முடியாமல் போய்விட்டது.
என்னதுண்ணே சொல்லாமையே சொல்கிறீங்க, மேட்டாஃப்லேயே போகிறீங்களே.
அதாவது தளபதியானவருக்கு நெருக்கமாக ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இவங்களை வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப நெருக்கமாக தயாரிப்பாளர் அந்த அளவில் கூட இருக்கிறாங்க. பேர்லாம் வரும் உங்களுக்கு,
ஆமாண்ணே, சமீபத்தை கூட இவரே வந்து காசு கொடுத்து ப்ரொடக்ஷன் பண்ண சொன்னதாகவும்.
தகவல்லாம் வந்துச்சா இல்லையா?
ஆமாம்,
அவர் வந்து ஒரு கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்.
சரி சரி
சேலத்துக்காரருக்கு அதை அப்படியே பிடிச்சிட்டார் அவர். அவரை விட்டு கூட்டணிக்கு தூதுக்கு இழுத்துருக்கிறாரு.
சரி சரிண்ணே.
அறுபது சீட்டு தரோம் தம்பி, துணை முதல்வர் பதவி தரோம், எங்கள் கூட வந்துருங்கன்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாரு.
இதை தான் திண்டுக்கல்காரர் ஒருத்தர் சொன்னாரானே.
ஆ சொன்னார்ல,
ஆமாம், இத்தனை கோடி கேட்குறாங்க.
அது வந்து யாரை சொன்னார்லாம் நமக்கு தெரியல. ஆனால் சேலத்துக்காரர் வந்து அவர் மூலியமாக போயிருக்கிறாரு. அறுபது சீட்டு தரோம் தம்பி, துணை முதல்வர் பதவி தந்துடுறோம், எங்கள் கூட வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க. இந்த தகவலை வந்து அவர் தளபதியானவர்கிட்ட கொண்டு போக அவங்க கூட இருந்த ரெண்டு பேர் வந்து தடுத்துட்டாங்களாம். வேணாம், சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துட்டாங்களாம்.
யாருண்ணே? புதுச்சேரிக்காரரானே?
அதான் நம்ம புதுச்சேரிக்காரர் சொன்னார் இல்லையா, எங்கள் கொள்கை இருக்கிறவங்க தான் நாங்கள் வருவோம், ஆட்சி அமைக்கிறது தான் எங்கள் இலக்கு, இந்த பேச்செல்லாம் இப்போதைக்கு நாங்கள் யார்ட்டையும் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார்ல இப்போதைக்கு.
ஆமாண்ணே.
இது வந்து இன்றையோட நிலைமை. பின்னாடி என்ன நடக்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.